Hi friends, welcome to Dhana Corner. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எப்படின்னா, ஏமாற்றுபவன் ஏமாளி. இந்த ரெண்டுல எது வந்து ஒரு பெஸ்ட்டான சாய்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறது ஏமாளி தான். அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, நீ உனக்கு விவரமாக இருந்தால் நீ ஏமாற மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதில் பேசிக்கான மெயின் விஷயம் என்னென்னா, ஏமாத்துறவனுக்கு ஒரு கருணையோ ஒரு தன்மையோ, அதாவது பேசிக்கான ஒரு மனிதாபிமானம்ங்கிறது அவன் இருக்கிறதா இருந்தால் அவன் ஏமாற்ற மாட்டான், அவனோட விஷயத்தை மட்டும்தான் செய்வான். ஒரு வியாபாரி இப்போ இருக்கிறான், அவன் வந்து ஒரு 10 ரூபா பொருள் வாங்குறான்னா அது வந்து இப்போ அவனுக்குன்னு ஒரு ரூபா லாபம் வைக்கிறது ஓகே தான். ஆனால் 10 ரூபா பொருளை வாங்கிட்டு 20 ரூபாய்க்கு அவன் இன்னொருத்தன்ட்ட கொடுத்து தெரிஞ்சுக்கிட்டு அவன் ஏன் 20 ரூபாப்பா நான் 25 ரூபாய்க்கு வாங்கினங்கிற மாதிரி பொய் சொல்லி கொடுக்குறான் அப்படிங்கிறது தான் ஏமாத்துறவங்க. ஸோ அவங்களுக்கும் 10 ரூபா பொருளை 11 ரூபாய்க்கு கொடுக்குறவங்க வந்து வியாபாரி. ஸோ அவங்கள நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. ஆனால் இந்த 10 ரூபா பொருளை 20 ரூபாய்க்கு வச்சு அதிக லாபம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஏமாத்துறவங்க. ஸோ அந்த ஏமாத்துறவங்களுக்கு இந்த ஏமாளிங்கிறவங்க அவங்க நம்பி தான் வாங்குறாங்க. இப்போ ஏமாளின்னு ஒரே வார்த்தையில் சொல்கிறோன்னா அவங்களுக்கு விவரம் கிடையாதுன்னு கிடையாது, அவங்க ஒருத்தவங்கள நம்புகிறாங்க. அப்போது அந்த நம்பிக்கையை தான் நீங்கள் ஏமாத்துறீங்க, அதனால் அவங்க பேர் ஏமாளியாக மாறுது. அப்போது ஒருத்தவங்க உங்களை நம்புறத நீங்கள் எவ்வளோ ஒரு சேஃபாக நீங்கள் இப்படி இந்த மாதிரி தேவைக்கு உபயோகப்படுத்துறீங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நாளைக்கு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, உங்கள் வேலை முடிஞ்சிட்டு, ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் இன்னொருத்தவங்க உங்களை ஏமாற்றி இதே தீருவாங்க. இதுதான் வாழ்க்கையோட சாராம்சங்கிறது. அப்போது இந்த மாதிரி ஏமாத்துறவங்க என்னடா வாழ்க்கையில் இப்படி இந்த மாதிரி ஏமாத்துறோன்னா, நமக்கு சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்து கொடுத்தாங்களே, நமக்கு யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அறிவாக இருக்கணும், அன்பாக இருக்கணும்னு, இதெல்லாம் பொய்யான்னு நினைக்கிறீங்களா? கிடையாது, அது உண்மைதான். அப்படி ஒருத்தவங்க இந்த மாதிரி ஏமாற்றி சம்பாதிக்கிறாங்க, அடுத்தவங்களை ஏமாற்றி வாழ்க்கை நடத்துகிறாங்க, அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்குன்னா அந்த நேரத்துக்கு அந்த வாழ்க்கை தரம் உயருமே தவிர, ஆண்டவன் ஒருத்தவங்க இருக்காங்க. எப்படி நம்ம கருட புராணத்தில் வந்து இந்த அந்நியன் படத்தில் பார்த்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தப்பு பண்ணுறவங்களுக்கு தண்டனை இருக்கோ, அந்த மாதிரி அவங்க இருக்கும்போது கண்டிப்பாக ஆண்டவன் தண்டனை கொடுப்பான். அது போக அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களோட ஆத்மாவுக்கும் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். அது வந்து எல்லாருக்குமே யாருக்குமே தெரியாததால் இந்த மாதிரி அதிகாரம் ஒரு வர்க்கமாக இருந்துக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏமாத்துறவங்க வந்து கொஞ்சம் யோசிக்கணும். நீங்கள் ஒருத்தவங்களை ஏமாற்றும் போது இன்னொருத்தவங்க உங்களை ஏமாற்றினா சரியாக இருக்குமா? ஒருத்தவங்க உங்களை நம்புறது நீங்கள் நம்பிக்கையாக இருக்கணுமே தவிர அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இதை கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது ஏமாற்றிருந்தாலோ, நீங்கள் யார்கிட்டயாவது ஏமாந்துருந்தாலோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க மனசுன்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த நாம் ஏமாத்துனது, இப்போ உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட ஒரு ரூபா கடன் எதுவும் வாங்கிட்டு தராமல் இருக்கிறவங்களா இருந்தாலோ, இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களை ஒரு பொருளை வச்சு ஏமாத்தினாலோ, அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு மனசுங்கிறது குத்தும். எப்போவுமே வாழ்க்கையில் ஒருத்தவங்களை வந்து ஏதாவது என்ன சொல்கிறது, பாசமாக இருக்கலாம், ஆனால் ஏமாற்றி வாழ்க்கை நடத்த முடியாது. அப்படி ஏமாற்றி வாழ்க்கை நடத்துகிறதா இருந்தால் அதோட வாழ்க்கையோட அர்த்தமே வேறு. ஏன்னா உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பாங்கிறது சின்ன பிள்ளையிலே, குழந்தையிலே, நீ ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, எல்லா விஷயத்துலையும் ஒரு ஒரு வயசு கூடும் போதும் உங்களுக்கு அனுபவங்கிறது என்ன வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்குறதுனா, நல்ல விஷயமா இருக்கணும், நல்ல பையனாக இருக்கணும், நல்ல ஒரு குணமாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லி வளர்த்துருப்பாங்க. ஆனால் அந்த சொல்லி வளர்ந்த வளர்ப்பு அவங்க நல்லது பண்ணிட்டாங்க. ஆனால் அதை மண்டையில் உங்களுக்கு மூளையில் கொஞ்சமாவது அறிவுன்னு ஒன்று இருந்ததுன்னா அதை நீங்கள் யோசித்து கண்டிப்பாக யாரையும் ஏமாற்றாதீங்க. வாழ்க்கையில் அழகான வாழ்க்கை, சந்தோஷமாக வாழ பாருங்க. வியாபாரம் பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வியாபாரத்தை அதை வந்து வியாபார ஏமாற்றமாக பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறேன். அதனால் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரி தேவையில்லாமல் நிறைய வியாபாரம் ஏமாற்றி ஏமாற்றி பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயும் யாராவது இந்த மாதிரி ஏதாவது ஃப்ராடாக ஏமாத்துறவங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு டாபிக் மூலியமாக உங்களுக்கு கனெக்டில் வர்றோம். வாழ்க்கை அழகானது, அன்பாக இருங்க, அழகாக இருங்க. Thank you.